ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரசு சேவைகள் ரிலேட்டடாக எந்த துறையில் எந்த இஷ்யூ இருந்தாலும் நீங்கள் முதல்வரின் முகவரி டிபார்ட்மெண்ட் மூலம் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முதல்வரின் முகவரி டிபார்ட்மெண்ட்டுக்கு கூகுளில் cmhelpline.tnega.org இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதுதான் உங்களுக்கு முதல்வரின் முகவரி டிபார்ட்மெண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிக் டு சப்மிட் அப்பீல் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, அது இங்கே நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான 1000 ரூபாய் நீங்கள் வரலன்னா நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணி உங்களுக்கான அப்பீலை நீங்கள் தெரிவிக்கலாம். இது வந்து முதல்வரின் முகவரி டிபார்ட்மெண்ட்டுக்கான வெப்சைட்டு. இங்கே நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட் இங்கே நீங்கள் இந்த முதல்வரின் முகவரி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட already user name password, user name வந்து மொபைல் நம்பர் தான் ஆல்ரெடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி ஒன்று வரும், அதை என்டர் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அப்படி இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பேஜுக்கே வரேன், என்கிட்ட எதுவும் ரிஜிஸ்டர்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னா நீங்கள் சைன்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் சைன்அப் பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். உங்களுக்கு வந்து உங்களோட ஃபஸ்ட் நேம், உங்களோட லாஸ்ட் நேம் கொடுத்து உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை இங்கே என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே லாகின் கிளிக் பண்ணி உங்களோட மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. மொபைல் நம்பரை என்டர் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணிக்கோங்க. ஓடிபி என்டர் பண்ணி வெரிஃபை கொடுத்துருங்க. வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லாகின் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ லாகின் ஆகிடுச்சு எனக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ராக் கிரிவன்சஸ், இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது குறைய நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதுக்கான ட்ராக் நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஏதாவது ஒரு இஷ்யூ, ஏதாவது ஒரு துறையில் உங்களுக்கு இஷ்யூ இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்களோட பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி கொடுத்துட்டீங்க, ஆனால் உங்களுக்கு இன்னும் பர்த் சர்டிஃபிகேட் வரல, அதுக்கான ரீசன் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான குறையை இங்கே ரிஜிஸ்டர் பண்ணலாம். நீங்கள் ஒன்ஸ் இங்கே ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தின் 2 to 3 டேஸில் சிஎம் செல்ல இருந்து உங்களுக்கு ஒரு கால் வரும். லைக் நாங்கள் இந்த மாதிரி முதல்வரின் முகவரி டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் பண்ணுறோம், நீங்கள் இந்த மாதிரி குறை தீர்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, என்ன இஷ்யூ ஏது இஷ்யூன்னு கேட்டு உங்களுக்கான இஷ்யூவை அவங்க ரிசால்வ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த துறையில் எந்த இஷ்யூ இருந்தாலுமே நீங்கள் இங்கே உங்களுக்கு எந்த குறை இருந்தாலுமே நீங்கள் வந்து இங்கே கிரிவன்ஸ் ரைஸ் பண்ணலாம். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் file grievances அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா file grievances கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஏ கிரிவன்சஸ் அப்படின்னு சொல்லி காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மனுதாரர் உங்களோட ஃபுல் அட்ரஸை கொடுத்துருங்க, உங்களோட பர்மனன்ட் அட்ரஸை கொடுத்துருங்க, உங்களோட ஜெண்டர் என்ன ஜெண்டர்னு சொல்லி கொடுத்துருங்க, மேலா ஃபீமேலான்னு சொல்லி கொடுத்துருங்க. நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் எஸ் நோ கொடுத்துருங்க. லைக் நீங்கள் ஏதாவது ஹேண்டிகேப்டாக இருந்தால் நீங்கள் அதுக்கான எஸ் கொடுத்துருங்க. நீங்கள் பொது நபர், பொது தனிநபர் சங்கம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் பப்ளிக்காக இருந்தால் பப்ளிக் கொடுத்துருங்க, இண்டிவிஜுவல் இருந்தால் இண்டிவிஜுவல் கொடுத்துருங்க, அசோசியேஷனில் ஏதாவது இருந்தால் கொடுத்துருங்க.
நான் வந்து பப்ளிக் கொடுத்துக்கிறேன். நீங்கள் மேக்ஸிமம் பப்ளிக் கொடுத்துருங்க. இங்கே டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கான இஷ்யூ, உங்களுக்கான குறையை வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக இங்கே நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. தமிழ்லேயும் என்டர் பண்ணிக்கலாம், நீங்கள் இங்கிலீஷ்லேயும் என்டர் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட இஷ்யூவை இங்கே டீட்டெயில்ஸாக என்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குறை தொடர்புடைய அரசு துறை, நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் இங்கே குறை ரைஸ் பண்ணுறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் இங்கே இருக்கும். நீங்கள் உங்களுக்கான டிபார்ட்மெண்ட் எதுன்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. லைக் இங்கே பார்த்தீங்கன்னா higher education department, health department, human resource management department, industry department, law department எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எது ரிலவெண்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பப்ளிக் எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு கூட இருக்குது. உங்களுக்கு எலெக்ஷன் ரிலேட்டடாக எந்த இஷ்யூ இருந்தாலுமே நீங்கள் அது டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன செலக்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட 10th certificate தொலைஞ்சிருச்சு, நான் அதை திரும்ப ஆன்லைனில் நான் அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இன்னும் அது வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ நான் ஏதாவது கொடுக்குறேன்னா அதுக்கு நான் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்றேன். இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி டைப், எந்த லோக்கல் பாடி டைப்புன்னு இருக்குன்னு பார்த்துங்க. உங்களுக்கு ரிலேட்டடாக இருந்தால் செலக்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்போ வந்து நாட் அப்ளிகபிள்னு சொல்லி காட்டுது, அதை கொடுத்துட்றேன். குறையின் வகை என்ன இஷ்யூன்னு சொல்லி இங்கே கேட்கும். உங்களுக்கான பர்டிகுலர் இஷ்யூவை இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். Student grievances, scholarship எது வேணாலும் இருக்கும். உங்களுக்கு ரிலேட்டடான குறையோட வகை என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்க. அப்புறம் அந்த குறையான டிபார்ட்மெண்ட் துணை வகை எதுன்னு செலக்ட் பண்ணிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வகையை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஸ்டூடெண்ட் கிரவன்சஸ் அது கொடுத்துட்றேன். கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்து குறையின் துணை வகை anti ragging, complaint about teachers, complaint regarding basic amenities, இந்த மாதிரி நிறைய இருக்கும். உங்களுக்கு எது ரிலேட்டடாக உங்களுக்கு தேவைப்படுதோ அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அது துணை வகை கொடுத்துட்டு உங்களுக்கான டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு குறை தொடர்புடைய துணைத்துறை அதையும் செலக்ட் பண்ணிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையினோட வகை ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கான துறை இங்கே காட்டும். டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் அதையும் செலக்ட் பண்ணிங்க. உங்களோட வட்டம், உங்களோட தாலுக்கா எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்க. உங்களோட உட்கோட்டம் எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்க. உங்களோட குறு வட்டம் எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்க. உங்களோட கிராம பஞ்சாயத்து எதுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிங்க. எதுவுமே இல்லைங்க, அதனால கொடுத்துறேன். பொறுப்பு அதிகாரி பை டிஃபால்ட் அதுவே எடுத்துக்கிச்சு. ஹையர் எஜுகேஷன் ரீஜன் வந்து வேலூர் அதுவே எடுத்துக்கிச்சு. செலக்ட் if different from above, உங்களோட கம்யூனிகேட்டர் அட்ரஸ், இப்போ மேலே ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க இல்லைங்களா, அந்த அட்ரஸுக்கும் இந்த அட்ரஸும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் இங்கே கொடுங்க. அப்படி இல்லைன்னா இதை அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் இது கிரிவன்ஸ் ஐடி நீங்கள் எதுவுமே கொடுக்க தேவையில்ல, பை டிஃபால்ட்டாக அதுவே வந்துடும். சப்ஜெக்ட் எல்லாம் அதுவே வந்துடும். இப்போ உங்களோட குறை வகை ரிலேட்டடாக உங்ககிட்ட ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, இப்போ நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அட்டாச் பண்ணிவிடுங்க. அட்டாச் பண்ணிட்டீங்க, நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கான கிரிவன்சஸ், உங்களுக்கான குறை வந்து இங்கே அப்லோட் ஆகிடும். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட கிரிவன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் my dashboard போயிடுங்க.
My dashboard போனீங்கன்னா உங்களுக்கான கிரிவன்ஸுக்கான ஸ்டேட்டஸை பார்த்துக்கலாம். நான் இப்போ காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு கிரிவன்சஸ் ரைஸ் பண்ணியிருக்கேன். என்னோட பர்த் சர்டிஃபிகேட் வரல, எங்கள் பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் வரலன்னு சொல்லி ஒரு கிரிவன்சஸ் இங்கே ரைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கான கோரிக்கை நிலுவையில் உள்ளதா, இல்லை முடிவுற்றதா, இல்லை காத்திருக்கிறதா, இல்லை காலதாமதம், இதுக்கான ஸ்டேட்டஸ் எல்லாமே இங்கே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நான் ரைஸ் பண்ண வித்தின் 2 to 3 டேஸில் என்னோட பர்த் சர்டிஃபிகேட் ஆன்லைன்லேருந்து என்னால் டவுன்லோட் பண்ண முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஓப்பன் பண்ணி காமிச்சுன்னா இதுதான் என்னோட கிரவன்சஸ் ஐடி. இங்கே எல்லாமே காட்டும். எப்போ கிரியேட் பண்ணது, எப்போ அக்செப்ட் பண்ணது, யார் மனுதாரர், இது எல்லாமே இங்கே காட்டும். கீழே கொஞ்சம் ஸ்கால் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரிஜெக்ஷன் ஆயிருச்சு. ஏன்னா நான் வந்து என்னோட பர்த் சர்டிஃபிகேட் என்னால் எடுக்க முடிஞ்சிருச்சு. அதனால அவங்க ஹெல்ப்லைனில் சிஎம் ஹெல்ப்லைன்லேருந்து கால் வந்தப்போ நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி என்னோட பர்த் சர்டிஃபிகேட் என்னால் எடுக்க முடிஞ்சிருச்சு, thanks, இந்த கிரவன்ஸை நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டேன். அதனால அவங்க வந்து இந்த ரிஜெக்ஷன் சொல்லி டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நான் அப்லோட் பண்ணது என்னோட அப்ளிகேஷன். இது வந்து அவங்க அப்லோட் பண்ணது. இதில் என்ன இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மனுதாரர் கொடுக்கப்பட்ட மனுவிற்கு பிறப்பு சான்று வழங்கப்பட்டது என கைபேசி மூலம் மனுதாரர் தெரிவித்துள்ளார். ஆகவே இம்மனுவினை முடித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜை இவங்க டைப் பண்ணி இந்த டாக்குமெண்ட்டை அதில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிஎம் செல்லுலேருந்து எனக்கு வந்த லெட்டர். ஆக்சுவலாக இது நான் தான் அவங்கள வந்து இந்த குறையை வந்து தீர்த்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க, எனக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் என்னால் எடுக்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நான் சொன்னதுனால அவங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை டைப் பண்ணி இங்கே கிரவன்சஸில் அட்டாச் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கான இஷ்யூ எதாவது இருந்ததுன்னா நீங்கள் ரைஸ் பண்ணி அதுக்கான கிரவன்சஸை நீங்கள் ரைஸ் பண்ணலாம். ஒன்ஸ் நீங்கள் ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கான ஸ்டேட்டஸையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிஎம் ஹெல்ப்லைன்லேருந்து உங்களுக்கு காலும் வரும். நீங்கள் அட்டன் பண்ணி உங்களுக்கான இஷ்யூவை ப்ராப்பராக எக்ஸ்பிளைனும் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் மூலமா உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் நீங்கள் ரைஸ் பண்ணலாம். டைரெக்டாகவே இது வந்து சிஎம் செல்லுக்கு போகும். அவங்க அங்கேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்களோட இஷ்யூவை ஈஸியாக ரிசால்வ் பண்ணி வைப்பாங்க. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.